தரமான நீர்வளம் கொண்ட 122 நாடுகளின் பட்டியலில் இந்தியா பிடித்துள்ள இடம் தெரியுமா? முதலிடமோ இரண்டாவது இடமோ அல்ல, 120வது இடம். ஏனெனில் இந்தியாவின் நீர்வளம் 70% சுத்தமாக இல்லை. இங்கு ஓரளவு சுத்தமாக இருப்பது நிலத்தடி நீர் மட்டும்தான். அதன் உயிரும் தற்போது ஊசலாடி கொண்டிருக்கிறது. காரணம், கட்டுப்பாடின்றி உறிஞ்சப்படுவதால் இந்தியாவில் சுமார் 40% பகுதிகளில் நிலத்தடி நீர் அதல பாதாளத்திற்கு சென்றுவிட்டது. 2030ஆம் ஆண்டிற்குள் இந்தியாவின் பல நகரங்களில் நிலத்தடி நீர் என்ற ஒன்றே இருக்காது எனவும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்தியாவின் வளர்ச்சியையும் நிலத்தடி நீரையும் பிரித்து பார்க்க முடியாது. இந்தியாவின் குடிநீர் தேவையில் 85% பூர்த்தி செய்வதோடு மட்டுமல்லாமல் விவசாயத்தில் 1/3 பங்கு நிலத்தடி நீரைத்தான் நம்பியிருக்கிறது. இந்த சூழலில் திடீரென ஒரு நாள் இந்தியாவில் நிலத்தடி நீரே இல்லாமல் போனால் கேட்கவே அதிர்ச்சியாக இருக்கிறதா? அந்த கட்டத்தை நோக்கிதான் இந்தியா மிக வேகமாக சென்று கொண்டிருக்கிறது. அந்த பிரச்சனையை பற்றித்தான் இந்த காணொலியில் சற்று விளக்கமாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னர் மறக்காமல் DW தமிழை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நிலத்தின் மேல் கிடைக்கும் நீரை விட நிலத்துக்கு அடியில் கிடைக்கும் நீர் சுத்தமானதாக கருதப்படுகிறது. மேலும் இது அதிகம் செலவு பிடிக்காத மிக எளிதாக கிடைக்கக்கூடிய நீர்வளமும் கூட. உலகின் பாதி குடிநீர் தேவை நிலத்தடி நீரால் தான் பூர்த்தி செய்யப்படுகிறது. மேலும் விவசாயம், தொழில்துறை என வளர்ச்சி தொடர்பான அத்தனையும் நிலத்தடி நீரை நம்பித்தான் இருக்கிறது. எனவே ஒரு நாட்டில் நிலத்தடி நீர் வளம் குறைந்தால் அதன் வளர்ச்சியும் கடுமையாக பாதிக்கப்படும். இப்படி அதி முக்கியத்துவம் வாய்ந்த நிலத்தடி நீரின் உயிர்தான் இந்தியாவில் ஊசலாடி கொண்டிருக்கிறது. 1970ஆம் ஆண்டு பசுமை புரட்சிக்கு பிறகுதான் இந்தியாவில் நிலத்தடி நீரின் பயன்பாடு அதிகரிக்க தொடங்கியது. அதைத் தொடர்ந்து ஆழ்துளை கிணறுகள் அமைக்கும் தொழில்நுட்பங்களில் ஏற்பட்ட வளர்ச்சி 1990களுக்கு பிறகு நிலத்தடி நீர் பயன்பாட்டை இந்தியா முழுக்க பரவலாக்கியது. இதன் மூலம் இந்தியா வளர்ச்சி அடைந்ததோ இல்லையோ, உலகிலேயே அதிகம் நிலத்தடி நீரை உறிஞ்சும் நாடு என்ற பெயர்தான் கிடைத்தது. ஆரம்பத்தில் கண்டுகொள்ளப்படாத இந்த நிலத்தடி நீர் பிரச்சனை இந்த நூற்றாண்டின் தொடக்கத்தில் தான் பூதாகரமானது. குறிப்பாக 2018ஆம் ஆண்டு நிதி ஆயோக் வெளியிட்ட அறிக்கை இந்தியாவின் நிலத்தடி நீர் மட்டம் மரண படுக்கையில் இருப்பதை வெளிச்சம் போட்டு காட்டியது. இந்தியாவே ஒரு தண்ணீர் நெருக்கடியில் இருப்பதாக அந்த அறிக்கை தெரிவித்தது. இந்தியாவில் சென்னை உட்பட பல முக்கிய நகரங்களில் 2030ஆம் ஆண்டிற்குள் நிலத்தடி நீர் முற்றிலும் தீர்ந்துவிடும் என்றும், 2040ஆம் ஆண்டில் இந்தியாவில் 40% பேருக்கு குடிக்க நீர் கிடைக்காது என்றும், வரலாற்றிலேயே இல்லாத அளவு மோசமான தண்ணீர் பிரச்சனையால் இந்தியா பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கை எச்சரித்தது. ஆனால் அன்று அந்த அறிக்கை பரபரப்பாக பேசப்பட்டாலும் இன்றும் அதன் மீதான நடவடிக்கை கிணற்றில் போட்ட கல்லாகத்தான் இருக்கிறது. மக்களும் காசு கொடுத்தால் தண்ணீர் கிடைக்கும் என்ற மனநிலைக்கு வந்துவிட்டனர். தண்ணீர் ஒரு அடிப்படை உரிமை என்பதையும் மறந்துவிட்டனர். நிலத்தடி நீரை உறிஞ்சி வீணாக்குவதில் தமிழ்நாடும் சளைத்ததல்ல. இந்தியாவில் நிலத்தடி நீரை அதிகம் பயன்படுத்தும் மாநிலங்களில் தமிழ்நாடு முன்னிலையில் இருக்கிறது. எனவேதான் 20 ஆண்டுகளுக்கு முன்னர் 50 அடியில் கிடைத்த நிலத்தடி நீர் தற்போது 250 அடியை தாண்டினாலும் கிடைப்பதில்லை. சென்னை, திருப்பூர் போன்ற நகரங்களில் நிலத்தடி நீரின் தன்மையே மாறிவிட்டது. கடலோர மாவட்டங்களில் நிலத்தடி நீரோடு கடல் நீர் கலந்துவிட்டது. மேலும் ஆர்சனிக் போன்ற நச்சுத்திரவங்களும் தற்போது நிலத்தடி நீரில் தென்படத் தொடங்கிவிட்டன.
சரி, இதற்கு என்னதான் தீர்வு? முதலில் நிலத்தடி நீர் பயன்பாடு வரைமுறைப்படுத்தப்பட வேண்டும், கடுமையாக கண்காணிக்கப்பட வேண்டும். இதற்கென பிரத்யேக சட்டங்கள் கொண்டு வரப்பட்டு அவை தீவிரமாக அமல்படுத்தப்பட வேண்டும். ஒரு காலத்தில் தீவிரமாக பின்பற்றப்பட்டு வந்த மழைநீர் சேகரிப்பு என்ற திட்டத்தை மீண்டும் மக்கள் இயக்கமாக எடுத்துச் செல்ல வேண்டும். விவசாயத்தை பொறுத்தவரை நீர்வளத்தை கணக்கிட்டு பயிர்களை பயிரிடுவது, சொட்டு நீர் பாசனத்தை அதிகரிப்பது, நீரை மிச்சப்படுத்தும் புதிய வேளாண் தொழில்நுட்பங்களை ஊக்கப்படுத்துவது என அரசு விரைந்து செயலாற்ற வேண்டும். ஏனெனில் நிலத்தடி நீர் அதிக அளவு விவசாயத்திற்குத்தான் இந்தியாவில் பயன்படுத்தப்படுகிறது. இறுதியாக நிலத்தடி நீரின் முக்கியத்துவம் குறித்து ஒவ்வொரு தனிநபர்களும் விழிப்புணர்வு பெற வேண்டும். காட்டேரிகள் ரத்தத்தை உறிஞ்சுவதைப் போல நிலத்தடி நீர் உறிஞ்சப்பட்டு வருவதாகவும், கட்டுப்பாடற்ற வளர்ச்சி என்ற வெறிக்கு முதலில் பலி கொடுக்கப்படுவது நிலத்தடி நீர்தான் என்றும் சமீபத்தில் ஐநா சபை கவலை தெரிவித்திருந்தது. நாம் காட்டேரிகளா அல்லது காப்பான்களா? முடிவு நம் கைகளில்தான் உள்ளது. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்புடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.